Hello friends, welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் 6th old Tamil புக்கில் தேர்ட் யூனிட்டுக்கான துணைப்பாடம் வந்து பார்க்க போகிறோம். இந்த துணைப்பாடத்தோட பேர் வீரச்சிறுவன். ஓகேவா? அந்த துணைப்பாடத்தோட பேர் வீரச்சிறுவன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேஜ் தான் இருக்கும். இந்த கதையை வந்து ரீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரொம்ப ஷார்ட்டாக வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னா, கொல்கத்தாவில் ஒரு இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, ஒருத்தவங்க ஒரு அம்மா ஒரு கை குழந்தைய கையில வச்சுக்கிட்டு ஒரு குதிரை வண்டியில போறாங்க. இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குதிரை வண்டி கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறா அந்த குதிரை வந்து ஓட ஆரம்பிக்குது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குதிரை வண்டியை ஓட்டக்கூடிய அந்த நபர் இருக்கார்ல, அவருமே கீழே விழுந்துடுறாரு. இந்த குதிரையுமே என்ன செய்யுது அப்படின்னா ரொம்ப ஸ்பீடா ஓட ஆரம்பிக்குது. இப்ப குதிரை வண்டியில உட்கார்ந்துருக்கிறது யாரு? ஒரு அம்மா ஒரு கை குழந்தையோட உட்கார்ந்துருக்காங்க. அவங்க கத்துறாங்க, எங்களை காப்பாத்துங்க, என் பிள்ளைய காப்பாத்துங்கன்னு சொல்லி ரொம்ப கத்துறாங்க. ஆனா குதிரை ஓடுற ஸ்பீடுக்கு யாருமே பக்கத்துல வர மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் நின்று பாக்குறாங்க. அது மக்கள் நெருக்கமா இருக்கக்கூடிய இடமும் கூட. ஆனா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு சின்ன பையன், 15 வயசான ஒரு பையன் என்ன செய்யறான்னா, பின்னாடியே ஓடி போய் அதுல போய் ஏறி உட்கார ட்ரை பண்றான். ஆனா கீழே விழுந்துடுறான். திரும்ப ட்ரை பண்ண கீழே விழுகுன்னு சொல்லி கிட்டத்தட்ட அவனுக்கு உடம்பு ஃபுல்லா காயங்கள், சிராய்ப்பு காயங்கள் வந்து ஏற்படுது. இருந்தாலும் அவங்கள காப்பாற்றணும் அப்படின்ற நோக்கத்துக்காக என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த குதிரை வண்டியில ஏறி உட்காந்து அதை வந்து என்ன செய்யறாருன்னா கட்டுப்படுத்துறாரு. இதுக்கப்புறமா அந்த அம்மாவையும் அந்த குழந்தையும் சேஃபா கீழே இறக்கி கொண்டு வந்து காப்பாத்துறாரு. ஓகேவா? இது நடந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் வந்து இவரை புகழ்றாங்க, பரவாயில்ல அப்படி இப்படின்னு. ஆனா அவர் அந்த புகழ்கள் எதையுமே காதுல வாங்காம, இது நான் செஞ்சது ஒரு சாதாரண ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சம மூவ் ஆகி போயிட்டாரு. ஓகேவா? இதுதான் நமக்கு வந்து பாடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வீர சிறுவன் தான் யாரு அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா? இந்த வீர சிறுவன் யாரு அப்படின்னா அவர் தான் சுவாமி விவேகானந்தர். அவரோட இயற்பெயர் வந்து கொடுத்துருப்பாங்க நரேந்திர தத். நரேந்திர தத் என்ற பெயரை கொண்ட சுவாமி விவேகானந்தர் தான் அந்த வீரச்சிறுவன். ஓகேவா? இதுதான் நம்ம இந்த பாடத்துல வந்து படிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாவே இருக்கும். சுவாமி விவேகானந்தரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா நரேந்திர தத். இந்த கதை எதுல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா, அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கதைகள்ல இருந்து தான் எடுக்கப்பட்டது. இந்த அறிவை வளர்க்கும் அற்புத கதைகளை எழுதியது யாரு அப்படின்னா ஜானகி மணாளன். ஜானகி மணாளன். ஓகேவா? இந்த பாடத்துல நம்ம இவ்வளோ மட்டும்தான் படிக்க வேணும். இது மட்டுமே நமக்கு போதுமானது. இந்த ரெண்டு கொஸ்டினையே நான் உங்களுக்கு வந்து கேட்குறேன். கமெண்ட்ல வந்து நீங்க வந்து கொடுங்க. ஓகேவா? சுவாமி விவேகானந்தரின் இயற்பெயர் என்ன? சுவாமி விவேகானந்தரின் இயற்பெயர் என்ன? செகண்ட் கொஸ்டின், அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ரெண்டு கொஸ்டின்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம இலக்கணம் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.